Hi friends, summer special வெண்பூசணி கூட்டு எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாமா? Welcome to Ammukutty diary. இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாமா? குக்கரில் பாசிப்பருப்பு ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு மூணு தடவை நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு ஒரு நாலு விசில் வரைக்கும் வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகாய் ஒன்று சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்பூசணியை சேர்த்துக்கிறேன். இதை எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு போல் வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். நான் ஒரு கிளாஸ் போல் சேர்த்துருக்கோம். ஒரு இது ஒரு இரநூறு கிராம் இருக்கும் தண்ணி, ரொம்ப சேர்க்க வேணாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது முக்கால் வாசி வந்துருச்சு. இப்போ ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை நான் இப்போ சேர்க்குறேன். மீதி பாதி வெங்காயத்தை லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். சம்மர் டைமில் கண்டிப்பாக இந்த வெண்பூசணி சேர்த்துக்கோங்க. வாரத்தில் ஒரு நாளாச்சும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளியை வதக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கனால போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு அரை மூடி தேங்காவை தேங்காய் பாலை நல்லா திக்கு பாலாக வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கோங்க, ரெண்டு பால்லாம் எடுக்க வேணாம், ஒரே பாலாக எடுத்துருங்க. இப்போ நான் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு தேங்காய் பேஸ்ட்டு போடக்கூடாது. இப்போ நான் மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சுருக்கிற பாசிப்பருப்பை நான் இதில் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுனாக்கா பின்னாடி கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நல்லா கெட்டி கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த டைமில் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சூடானதுக்கும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். மீதி வெங்காயத்தை பாதி வெங்காயம் வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மெட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக வதக்கிக்கிட்டால் போதும்.
இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இதையும் இந்த எண்ணெயில் கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம கூட்டில் சேர்த்துட வேண்டியதான். அவ்வளோதாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். நான் கடைசியாக தான் சேர்த்துருக்கேன். அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் நான் கடைசியாக தான் சேர்த்துருக்கேன். இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இது செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட ஏதாச்சும் ஒரு வறுவல் வச்சு சாப்பிட்டா செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks thanks for வாட்சிங்.